You're all fine, no? இப்போ போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. டூ, டஸ். டூனாலும் செய்தான், டஸ்னாலும் செய்தான். இதனுடைய பாஸ்ட் வந்து did, DID did. இந்த டிட்டு பார்த்தீங்கன்னா செய்தேன், செய்தார் அப்படின்னு இருக்கும் சில புக்ஸில். இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, அந்த 5 ஃபிங்கர்ஸில் வந்து ஐ இருக்குது, இந்த லிட்டில் ஃபிங்கரில் இங்கே யூ இருக்குது, வி இருக்குது, தே இருக்குது, he, she, it. இந்த 4 விரலுக்கு do. I do, you do, you do, we do, they do. I do, you do, you do, we do, they do. He, she, it இருக்கு கட்ட விரல்ல. He does, she does, it does. இந்த 5 விரல் இருக்க அந்த 8 சப்ஜெக்ட் ப்ரோனவுனுக்குமே பார்த்தீங்கன்னா டிட் தான் வரும். ஸோ அந்த டிட் போன எபிசோடில் சொன்னோம், மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறோம். ஐ டிட்னா நான் செய்தேன், யூ டிட்னா நீ செய்தாய், சின்ன பையனை பார்த்து சொல்கிறோம். பெரியவர் பார்த்து சொல்லும்போது நீங்கள் செய்தீர்கள். You all டிட்னா நீங்கள் எல்லோரும் செய்தீர்கள். வி டிட்னா நாம் செய்தோம். தே டிட்னா அவர்கள் செய்தார்கள். ஹீ டிட்னா சின்ன பையன், அவன் செய்தான், இவன் செய்தான். பெரியவரை பார்த்து சொல்லும்போது அவர் செய்தார், இவர் செய்தார்னு வரும். She did again, அவள் செய்தாள், இவள் செய்தாள், அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்கன்னு வரும். அடுத்தது it did அப்படின்னா அது செய்தது, டாகோ கேட்டோ அனிமலோ அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது இன்னைக்கு நாம பார்க்க போகிறது இயர். அதாவது only ear can hear, eye can't hear. சரிங்களா? Only ear can hear, mouth can't see, only mouth can taste and talk. எதுக்கு இதை சொல்கிறோன்னா, we are here for a specific purpose. நம்ம purpose என்னன்றதை நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டா கண்டிப்பாக we all can be successful in our life. இதான் அந்த ஸ்மால் மெசேஜ் இன்னைக்கு. We don't know what our purpose is. I have identified that my purpose is to teach English, and that is why I have been teaching and I have been imparting for so many thousands of students. So like that, you are valuable, wonderful viewers. You can also search or try for the purpose of your birth. If you go deeper and higher in your consciousness, definitely you can find out what is your purpose and we can live this life wonderfully. இதான் ஸ்மால் மெசேஜ். அடுத்தது வந்து இந்த ஹியர், இந்த இயர், here, HER இதை வச்சு ஒரு சென்டென்ஸ் சொல்கிறோம். அதுக்கு சவுண்ட்ஸ் எப்படி வருதுன்றது அதையும் பார்க்கலாம். வேர்டு எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்க. வேர்டு ஆகட்டும் வேர்ட்ஸ் ஆகட்டும் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த இயர்லேயே ஹெச் போட்டால் ஹியர் ஆகிடும்.
இந்த ஹியருக்கும் இந்த ஹியருக்கும் there is no much of difference, நிறைய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ சென்டென்ஸாக சொல்கிறோம் பாருங்களேன். கம்னா வா வாங்க. எகெயின் இந்த 5 ஃபிங்கர்ஸில் மாறும் கம்முக்கு. I come, you come, you come, we come, they come, he comes, she comes, it comes. அதுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்றதை அடுத்தது பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து கம் here, இங்கே வாங்க. And hear with your ear, இங்கே come here, hear with your ear. நல்லா அந்த சவுண்ட்ஸ் கவனிச்சா ரெக்கார்ட் ஆயிரும் நமக்கு. அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஹோன், HONE ஹோன். நம்ம நிறைய பேர் ஃபோன் பேசுகிறோம். அந்த ஃபோனில் பிஏ மறைச்சிட்டோன்னா HONE ஹோன்னா நல்லா நம்ம கூர்மையாக கேட்கணும். கேட்கும்போது கண்டிப்பாக ரெக்கார்ட் ஆயிரும். ஸோ ஃபோன் நம்ம நல்லா உன்னிப்பாக கவனித்து பேசுகிறோம், கேட்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியும் நல்லா நம்ம கூர்மையாக இல்லை நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம கூர்மையாக கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளார இந்த லிஸ்னிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும், பேச ஆரம்பிச்சிடுவோம். ஸோ ஃபோனில் அந்த பிஏ அழிச்சிட்டா ஹோன், ஹோன்னா ஷார்ப்பனிங் ஆர் லிஸ்னிங் ஸ்கில்னு அர்த்தம். ஹோனுடைய English meaning sharpening our listening skill. So we have to sharpen our listening skill. சரிங்களா? So come here and hear with your ear or with ear. இங்கே here, here, இது இயர். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபிக். ஐஜின்னு ஒரு வேர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த முன்னாடி பி போட்டால் பிக். குழந்தைங்க நீங்கள் விளையாடலாம் இல்லையா? சியில் வேர்டு இருக்கா பார்க்கலாம், டியில் பார்க்கலாம், எஃப்ல பார்க்கலாம். சரிங்களா? சியில் என்னன்றதை பாருங்கள் டிக்ஷனரியில். டிஐஜி டிக் ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம். இஎஃப், எஃப்ஐஜி ஃபிக்கு. சரிங்களா? ஜிஐஜி கிக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சிம்லர் மீனிங் வேர்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 2 லெட்டர் வேர்டு எடுத்துக்கிட்டோம்னா அது முன்னாடி அந்த கான்சனன்ட் போட்டோம்னா அதுக்கு அந்த கான்சனன்ட்னுடைய ரிலேட்டட் சவுண்ட் வந்துடும். இக்கு, இந்த ஐஜி இக்கு. சரிங்களா? பிக், சிக், டிக், ஃபிக். சரிங்களா? விக்கு, தலைக்கு அந்த இந்த டோப்பா போட்டுக்கிறது விக். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இப்படி தான் நம்ம டெவலப் பண்ணலாம். அதே மாதிரி எல், இல், இல், ஐஎல்எல், இல்லு, இல்னா கெட்ட, தீய. ஹீஸ் இல்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ உடம்பு சரியில்லைன்னு எங்கே போவோம்? டாக்டர் போவோம். ஸோ மருந்து கொடுப்பார். மருந்து வந்து பில்லு, பணம் கொடுத்தா மருந்து கிடைக்கும். ஸோ பி போட்டிங்கன்னா பில்லு. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க நம்ம நிறைய வேர்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம். சிஎல் சில், டிஐஎல் தில், தில் is Hindi word, டிஐஎல்எல்னு இல்லை வேர்டு இல்லை. சரிங்களா? ஹெச்ஐஎல்எல் ஹில்லுன்னு இருக்குது. ஜிஐஎல்எல் கில், சிவில், ஹில்னா தெரியும் மலை. சரிங்களா? அதே மாதிரி டில், டிஐஎல்எல் டில், அதை எழுதுறோம் பாருங்க. ஸோ இதை முடிச்சிடலாம் நம்ம. பிக்னா பெரிய, சிக்குன்னு வேர்டு கிடையாது. டிக்கு, ஃபிக்கு, விக்கு. ட்விக்குன்னு வேர்டு இருக்குது. ட்விக்னா சுள்ளிக்குச்சி, ட்விக்கு. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் சவுண்ட்ஸ் ஏற்கனவே நமக்கு தெரியும். அதுக்கு பக்கத்தில் இந்த எக்ஸ்ட்ரா தான் நம்ம கான்சனன்ட் ஆகட்டும் வவல் ஆகட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னா நிறைய வேர்ட்ஸ் இந்த மாதிரி வொக்காபுலரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு நம்ம வொக்காபுலரி இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகிட்டே போகும் நமக்கு.
ஸோ பிக்னா பெரிய, டிக்னா தோன்றது, ஃபிங்கர்னா அத்திப்பழம், WIG விக்னா அந்த சிலருக்கு வந்து அந்த முடி இல்லாதவங்க அந்த டோப்பான்னு சொல்லுவாங்க, டோப்பானா விக். அடுத்தது ஃப்ளை. ஸோ ஃப்ளையே ஒரு பொம்மை வரைஞ்சிருக்கோம். இது நீங்களும் வரைஞ்சிக்கலாம். சில்ட்ரன், ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இருப்பீங்க, சரிங்களா? இது என்னவா இருக்குன்ட்டு யோசிச்சு வைங்க. அதே மாதிரி ஃப்ளைக்கு என்ன தமிழில் மீனிங்னு ஈக்குவல் மீனிங் யோசிச்சு வைங்க. அடுத்த நிமிஷம் சந்திக்கலாம். Till then take care, bye.